யாய் நான் நில்றா.
நீ நல்ல பையன், நான் குட்டாங்கோழி.
ஆமா. ஆ ஆ
நீயும் இந்த வழியில போய் பாரு, உனக்கு மரியாதை இருக்கா?
போய் பார். ஆ ஆ போறா.
நான் இந்த வழியில போறேன், எனக்கு மரியாதை இருக்கான்னு பாப்போமா?
அப்படியா?
ஆ ஆ என்ன பார்த்தா அப்படியே அளவு ஒதுக்குற மாதிரி ஒதுங்குவானுவோம்.
எப்படி உனக்கு மரியாதை இருக்குமா? எப்படி இருக்கு மரியாதை? ஏன் பின்ன உன் மேல இருக்கிறது பூரா கவுலாச்ச, பின்ன ஒதுங்காம பின்ன கிட்டியா வருவானுங்க.
ஆனா நீ போக முடியுமா?
ஆ
என்ன மாதிரி ஒரு சபையில போய் உட்கார முடியுமா?
ஐயோ, நீ உக்காந்தனா ஆ ஆ
எப்படி எப்படி எப்படி? டேய், ஒரு சபையில போய் நீ உட்கார முடியுமா?
உக்கார முடியாது.
நான் வரலன்னா இங்க உள்ள இது என் நாட்டு மக்கள் எல்லாம் அப்படியே ஏங்கும்.
ஆ இவர் வரலன்னு பரவாயில்ல, இவர் நரேந்திர மோடி பழகுது வரலன்னு ஏங்க போடா.
டேய்,
என்னடா?
இங்க ஒரு சடங்கு நடக்கட்டும், என்ன இல்லாத நாட்டாமக்காரனும் கிராம முக்கியஸ்தரன் இருக்கான பாரு, அந்த மொண்டாட்ட வாத்தமாவனுவ வெத்தலையை உடைச்சிருவாங்களா இல்ல வெத்தலை பாக்கு கொடுத்துருவாங்களா?
ஆ அம்மா, ஏய் நீ இல்லாம அடே அப்பா அம்மா பெரிய ஆளா?
ஆ, ஒரு பயம் கொடுத்துட்டானா அதோட அவனுக்கு உத ஓக்காளிக்கும்.
ஆ நீ அடிக்கிறது பரவாயில்ல, விஜயகாந்த் மாதிரி ஃபைட்ல அடிப்பான் பழகுது. ஆ ஆ ஏன்?
ஆனா நான் சொல்றது தப்பா நினைக்காத, நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
உண்மைதான், நீ உண்மைதான் பேசுவ.
என்ன நீங்க சொல்றது வாசம் தானே?
ம் ஏய் என்னடா அற அரங்கல்ல குத்த மாதிரி குத்துறா. டேய், ஏற்கனவே கிரிக்கெட் பாடு விளையாடும் போது பந்து அடிச்சு தானே நெஞ்சு வெளியில கிடக்குறான்.
நான் சொல்றேன்
ஆ நல்லா சொல்லுடா. அட பாவி.
என்ன டேய், இன்னைக்கு இந்த ஊர்ல ஒரு ஒரு பிள்ளைக்கு மஞ்சள் தண்ணி நடக்கட்டும், கிராம முக்கியஸ்தெல்லாம் உட்காந்து வெத்தலை பாக்கு உடைப்பாங்க.
ஆ நடக்கட்டும். ஆமா
ஆனா எங்க நம்ம முத தலைவரை காணணும்னு யோசிக்கணும்.
ஒன்னியா செருப்பெட்டுனா தோத்தோன்னு ஒண்ணு பாரு.
நீ நினைக்கிற அது போல
ஏன் ஆ ஆ பின்னா பின்ன
கண்ணா, இவரு பெரிய கலெக்டர் போறாரு இவரு.
நீ நினைக்கிற
பள்ளிக்கூடம் போகிறது ஊர் விட்டு.
ஆ
நாட்டாமே வரலனாலும் வெத்தலை உடச்சி அது மாட்டி போயிட்டு இருக்கோம். ஆனா நான் வராத வெத்தலை பாக்கு ஒரே ஒரு நாட்டாம உடைக்க முடியாது.
அப்படியா?
ஆ, இவ்வளவு இவன் இந்த கிராம முக்கியஸ்தருக்கு எனக்கு போட்டி ஏற்பட்டது.
சரி, நீ பெரிய ஆளா இருந்துட்டு போடா. ஆ ஆ அம்மா.
தாய், நீங்க நாட்டாம தானே, நீங்க வராத அந்த காரியம் நடந்துரும்.
ஆ ஆ
ஆனா நான் வராத அந்த காரியம் நடக்காது.
ஏன், என்ன காரணம்?
ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு என் மேல மரியாதை.
அட்டா பரவாயில்ல பரவாயில்ல. உனக்கா?
சும்மா இந்த அடங்கு நடந்துகிட்டே இருக்கும்.
ஆ
பந்தியில போனாலும் நான் தான் முதல்.
நீயா?
ஆ, பாக்கு உடைக்க போனாலும் நான் தான் முதல்.
ஆ சரி சரி சரி, இருக்கட்டும். முதல்ல
எனக்கு வெத்தலை கொடுத்துட்டு தான் அடுத்தவனுக்கே கொடுக்க முடியும்.
பரவாயில்ல, இருக்கட்டும். ஏன் அது
இல்லைன்னா நானே தாமிழ் தட்டுல வா பிடிங்கி எடுத்துக்கோ.
பின்ன என்ன பின்ன நீ கை வயசுல பின்ன எவன் வைப்பான்? வாதாரா வாயப்பா. எங்க வாதார் வராரு? எங்க வாதாரு? ஆ சலாம் அலைக்கும்.
வணக்கம் தம்பி. என்ன பெரிய பெரிய ஆளுகிட்டலாம் பேசிக்கிற போல இருக்கு.
ஆ, மாவட்ட கலெக்டர்கிட்டே பேசிக்கிற நீ.
என்ன இருந்த கொஞ்ச நெஞ்ச மரியாதை இவருக்கு எடுத்துட்டாரு மகராசனா இல்லையப்பா.
ஏ வாங்க வணக்கங்க.
வாங்க.
இவராமா
மல்லாட்ட ஊருக்கு ஆளு கூப்பிடுறாங்க, வரியா?
என்ன என்ன பார்த்தா அப்படி லேசா நினைக்கிறீங்க?
ஆ ஆ
ஒரே ஒரு பய என்னை தாண்டி ஒரு படி மல்லாட்டம் அதிகமா உடைச்சிட முடியாது.
என்னம்மா அல்லுவ கண்ணு கையாலே நீ.
என்ன பின்ன?
எப்படி எப்படி உழைப்பா?
ஏய், நீங்க எல்லாம் கையால குத்தணும்,
ஆ ஆ ஆ
கொத்தணும் ஒண்ணு ஒண்ணா
நான் குத்த மாட்டேன்.
அப்புறம்
எடுத்து நொத்தணும்.
அப்படியே மூட்டை மல்லாட்டை அப்படியே கொட்டுவேன்.
ஆ பின்ன பின்ன
இந்த சிமெண்ட் ரோட்டு அப்படியே கையால ஒரு தீத்து, அப்படி ஒரு இழுப்பு, ஒரு தீத்து, ஒரு இழுப்பு,
ம் ம் அம்மியில இருக்க மாதிரி.
அதான் ஏற்க ஏய் அதான் ஏற்கனவே கை ரெண்டு விசுபலையாட்டம் இருக்குது, தேய்ச்சி எடுக்க வேண்டிய.
ஆ பரவாயில்லையப்பா.
அப்படியே பயிரெல்லாம் அப்படியே பொலாப்பு பொலாப்பா எட்ட வரும்.
பின்ன என்ன பின்ன அந்த பயிர் எடுத்து கொண்டு போட்டா நல்லா மலியும்.
என்னது என்னது இரு, இனிமே அண்ணன் கூப்பிடு.
என்ன
நாத்து நாத்து எடுக்க கூப்பிடுறியா அவரா?
ஏங்க
நாத்து எடுக்க கூப்பிடுறாரு பெரியப்பா.
இங்க வா.
ஆ
நாத்து எடுக்க போனா நாத்து புடுங்குறவங்க எவ்வளவு சம்பளம் கேக்குறாங்க?
ஆ
அறுநூறு ரூபாய் கேக்குறாங்க இப்போதைக்கு.
அறுநூறு ரூபா.
ஆ
ஆ இப்போதைக்கு
அதோட விடுறாங்களா வேற ஏதாவது கேக்குறாங்களா?
அப்புறம் என்ன கேட்குறாங்க?
ஏதோ சாதமா கோட்டர் கேக்குறாங்க.
ஆ மானங்கட்ட மானிட்ரு.
மா
காலையில வந்தா டிஃபன்,
ஆ டீ ஒன்று,
மத்தியானம் சாப்பாடு, அது இல்லாத அறுநூறு ரூபா சம்பளம், மேலாதி ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து எத்தனை கட்டு அடிக்கணும் ஒரு ஆள்?
சாப்பாடு, சம்பளம். ஆ என்ன ஒரு ஆ நூறு நூற்றி இருபத்தஞ்சி.
ஒரு நூறு முடி, ஒரு நூத்தி இருபத்தஞ்சு முடி.
மூணு கட்டு ஒரு ஆள் பிடுங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ மூணு கட்டு.
மூணு கட்டுன்னா எத்தனை? நூறு முடி ஒரு கட்டு, மூணு கட்டு ஒரு ஆள் பிடுங்கணும்.
ஆ
முந்நூறு.
ஆனா இந்த கம்யூனிட்டியை போய் கொல்லியில உக்காந்துக்கிட்டு நக்கரம் கைறானு.
ஆ ஆ ஆ
ஆனா நான் போனேன்னா எனக்கு மனசுல வஞ்சகம் இல்லை.
ஆ ஆ
ஒருத்தவங்க காசுக்கு நான் புள்ளையா பிறக்கல, ஆசைப்படுறதே கிடையாது.
ஆசைப்படுறது இல்லை, கிடையாது.
வர்றவங்களே ஆச்சரியப்படுவாங்க.
ஒரு துண்டு ஒரு ஒரு காணி நாத்த ஒரே ஆளா எடுத்துட்டு எட்ட வருவேன்.
அம்மா
ஐயா
எனக்கு தேவை சம்பளம் மட்டும்தான்.
எப்படி எடுப்ப?
என்ன நீ போய் உக்காந்துக்கிட்டு புடுங்கிட்டு நகரம் கைக்கிட்டு உக்காந்துருப்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் கையா தான் மம்முட்டி மாதிரி இருக்குது.
நான் உக்கார மாட்டேன். இங்கிருந்து போனேன்னா அப்படியே ஒரு ஏத்து அப்படி வைப்பேன், அப்புறம் ஒரு ஏத்து அப்படி வைப்பேன்.
நாத்தாங்காலியும்
ஒரு மணி நேரத்துல ஒரு காணிக்கு நாத்து புடுங்குவேன்.
ஆ ஆ சரிதான்.
அதை போல ஆளு என்ன என்ன சின்ன ஆளா நினைச்சுக்கிட்டியா?
ஆ சரி.
சபையில ஏதாவது ஒரு பந்தி நடக்குதுன்னு வச்சுக்க, அப்படியே நான் வர்றதை பார்த்துட்டு அலை ஒதுங்குற மாதிரி ஒதுங்குவானு அந்த பசங்க.
நடந்தா பார்த்துட்டு அலை ஒதுங்குற மாதிரி.
ஆ அப்படியே ஜென்ரல்ல போய் உக்காருவான்.
ஆ ஆ ஆ
ஒரு பையன் என் கூட உக்காரத்துக்கு யோசிக்கணும். ஏன் தலைவர் இருக்கிறாரு, அவரு முன்னால எப்படி சாப்பிடுறது?
ஆ ஆமா பின்ன என்ன பின்ன ஐயா
இது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா நான் எந்த நாடு, எந்த நாட்டு மன்னன்,
இருந்தாலும் கூட எந்த நாடு நீ மன்னனா? திரு திரு டேய் கண்ணாரு, யார் இதெல்லாம் நம்புறது?
இது நம்பாத என்னை போட்டு மல்லாத்து.
யார் யார்?
ஏங்க காசி வளநாட்டை ஆண்டு வருமையான சுந்தரமா சுந்தரமா என்று சொல்றீங்க.
ஆ ஆண்டு வரக்கூடிய
சுந்தாவ பார்க்கல பார்க்கல பார்க்கல. அவனை அடிச்சுனா பா கடாப்பட்டெல்லாம் கொட்டிக்கும்.
வாசனை என்ன போயில்ல.
டேய் ஆ ஐயோ டேய் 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 கையேறி டேய் கையேறி நிக்குதுடா, கையேறி நிக்குதுடா.
மணிபாலா வா வாடா இங்க. கை ஏறிக்க.
டேய் ஐயோ டேய் டேய் சரியாச்சுடா.
நான் சுந்தரன்னா உனக்கு என்ன சந்தேகம்?
ஏய் அந்த ஆள் அம்மா கம்பீரமா இருந்தா அவன் அழகு என்ன, அவன் நட என்ன?
ஆ
ஏய் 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 என்னடா போய் பைத்தியக்காரர், என்ன பைத்தியக்காரர், என்னடா பைத்தியக்காரர்?
நான் அழுவிடுது உனக்கு பைத்தியக்காரர் மாதிரி இருக்கிறேன்.
நான் பின்னா டேய் ஆ என்னடா?
மணி மணி நீ அடி, நீ அடிக்கிறத பார்த்தா எனக்கு பிறந்த மாதிரியே இருக்கிற.
ஆ ஆ உனக்கு பிறந்த மாதிரி இருக்குண்ணா.
சத்தியமா கடவுளை என் மூஞ்சி அப்படியே புடுங்கி வச்சிருக்கிற.
ஆ ஆ ஆய் குட்டாங்க பையா, என் மவனு உறுதியாடிதான்.
ஏன்டா அடிக்கிற? உம்மால போய்க்கலாம்டா,
ஆ ஆ அம்மாவா?
போய்க்கலாம்.
ஆய்
மாமனுக்கு எப்படி கவனிப்புன்னு ராத்திரி கூட போனேன்.
மாமனுக்கு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சோறு போடுறாங்க
சோறு கறி, அது மேல குழம்பு, அப்புறம் சோறு, அப்புறம் மீன், அப்புறம் கறி, இப்படி ஊட்டினாங்க உங்க அம்மா.
ஆ ஊற்றுவாங்க. குட்டாளி பையா, என் மாமனை உறுதியா டேய் மின்னுல மண்ணு.
மணி, இக்கோலம் எப்படி வந்தது என்றால், ஐயோ அந்த பட்டி முண்டையாலே.
ஆ என்ன காரணம்?
அங்க வேற நம்பி நம்பி வேற
ஏன்னா சிரி
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏண்டா என்னடா?
என்ன சிரித்தாலும்
ஏன் அப்புறம் என்ன தாளம் நீ சொல்ற?
தாள வரிசை தெரியாத உனக்கு?
ஏய் இது இரும்பு தாளம்டா இது.
இல்ல தாள வரிசை தெரியாத இல்ல கேட்கறது.
யாரு யாருக்கு தெரியும்? யாருக்குடா தெரியும்?
தாள வரிசை எத்தனை?
ஏய் நாங்க வச்சு அடிக்கிறது நாலு தாளம் தான்.
தாள நாலு.
ஆ முப்பத்தி ரெண்டு.
தாள வரிசை முப்பத்தி ரெண்டு தாளத்துல இது என்ன தாளம்?
இது என்ன தாளம் யாரு கண்டா? இது இரும்பு தாளம் தான் ரெண்டும்.
அப்புறம் நான் பிளாஸ்டிக் தாளம் நான் சொல்றேன்.
ஆ
தாளம் அடிக்க தெரியுமா தெரியாதா?
யார் எனக்கு தெரியாதுடா? தெரியாது.
அப்படி தெரியாத கம்யூனிட்டி நான் வரும்போதே
ஆ
பேசாத பேசாத.
கேட்கறேன்.
ஆ
ஐயா தலைவரை தலைவரை மதிப்பு கொடுத்து பேசணும் என்கிட்ட, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும்.
ஆமா. யார்கிட்ட கேளு, யாரு கேளு, மதிப்பெல்லாம் தாராளமா கொடுக்க வேண்டியதான்.
ஆ
ஏன்னா அவங்கவுங்க இடுப்புல போடுவாங்க பில்ட்டு, நீ மூக்குல பில்ட்டு போட்டு வந்து ஏய்
ஆ ஷாபாஷ். ஏய் பையன், டேய் எல்லாம் உஷாரா இருங்க. மணியா
ஆயண்டா.
என் மவனை ஏற
ஏய் ஏய்
டேய், அது ஏன்டா நீ எடுக்க போறா?
ஏய் குட்டாங்களி பையன், உனக்கு வேணும் நீ எடுத்துக்கு.
டேய், அவன் எனக்கு பிறந்த புள்ள, அவன் எடுத்து கொடுக்கறத கூட கெடுத்துட்டியா? நியாயமா இது?
ஐய் உனக்கு கத்தியால கழுத்து விட்டுரும்.
ஏன் எவனையும் எடுக்க மாட்டான், நீ ஏறா.
அண்ணே, இதெல்லாம் அப்பம் பிள்ளைக்குள்ள இப்படி பேசக்கூடாது.
அடங்க ஐ அப்பம் எந்த விதத்துல நான் கொண்டு டேய் டேய் எந்த விதத்துல அப்பம் யாரு? ஏய் குட்டாளி பையா, எங்க அப்பன் குத்துக்கலாட்டாங்கிறான்.
நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறியா?
என் உறுதியாடிதான்.
அவன் கேரளாவுக்கு போயிடுவான் பையா.
ஐ உறுதியாடி தலை திரும்பி போடும்.
உன் வீட்டுல இருப்பான்னு பாக்குறியா?
ஐ உனக்கு வேணும் எடுத்துடுறான். கெண்ணி நான் கலெக்டர் மாதிரி உட்கார்ந்து போடுறான்.
போடு போடு போய். ஆ டேய், அப்பதானே நாய் தேங்காய் கொடுத்தது.
டேய் டேய்
ஏய்,
என்னடா?
என்னது?
தாளம் இது வரைக்கும் அடிக்கிறீங்களே, இதுல கெடா தாளம் எது, பொட்டை தாளம் எது
ஆமா, இதுல கெடா தாளம் பொட்டை தாளம் இருக்கா?
இருக்கு? கணக்கோட தான் வச்சிருக்கான்.
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியலையே,
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
தெரியல எனக்கு.
தெரியலன்னா நீ இன்று முதல் தெரிஞ்சுக்க.
ஆ சொல்லுங்க.
இதுக்கு பேரு பொட்டை தாளம்.
இதுக்கு பேரு? ஆ ஆ ஆ அது கீழே கிடக்கும்.
இது கீழே கிடக்கும். ஆ, இதுக்கு பேரு கெடா தாளம்.
ஆ இதுக்கு பேரு?
ஆ, இது கீழே போட்டு இந்த கெடா தாளம் சும்மா சக்கு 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 சக்குன்னு அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சார் ஐ, அந்த பட்டி முட்டையாலே நான்
டேய்
டேய் மான,
என்னது?
இது வரைக்கும் நீ மிருதங்க சக்கரவர்த்தின்னு பார்த்தேன். ஆனா நீ பிரி மாத்தாளம் தான் அடிக்கிற, நல்ல மாத்தாளம் அடிக்கவே இல்லை.
ஏய் ஏய்
டேய் டேய் டேய், கொஞ்சம் பார்த்து பேசுறா. டேய் டேய் டேய்
ஏய், பார்த்து பேசினாலும் அதுதான்,
பேசாத சைலண்ட்.
டேய் டேய் பேமானி பையா,
பார்க்காத பேசினாலும் அதான். என் தாளத்துக்கு நீ மத்தாளம் அடி பார்ப்போம்.
தாளத்துக்கு மாத்தாளமா?
ஆ, நான் தாளம் எப்படி வாசிக்கிறேனோ அதுக்கு வாசிக்க முடியுமா மத்தாளம்?
டேய் என்னடா எல்லாமே
அதை சொல்றாங்க.
நீ எவ்வளோ பேர்கிட்ட மாத்தம் அடிச்சுட்டு வந்துட்டேன் நான்.
நீ எவ்வளோ பேர்கிட்ட மத்தாளம் வாசிக்கலாம், ஆனா தாள வரிசை தெரிஞ்சவன்கிட்ட
ஆ, நீ ஏன் என்கிட்ட தாளம் அடிச்ச? டேய் ஏற்கனவே நீ என்கிட்ட தாளம் அடிச்சு வந்தான்டா.
உண்மைதான். நான் தாளம் அடிச்சாலும் மத்தாளம் அடிச்சிட்டு வந்து தான் தாளம் அடிச்சேன். ஆ, எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
அட்ரா பாப்போம்.
போடு. ஆ, தக்கு தச்ச தக்கு தச்ச தக்கு தச்ச தக்கு தச்ச.
இப்படி
ஏய் ஏய் தனியா காலு போச்சு. அந்த குட்டவழி முண்டா குட்டாவளி முண்டா.
அதை கேட்க மாத்தாவ சீரி மாட்டான்.
ஆ முண்டா முண்டா.
ஐயோ அந்த பட்டி முண்டையானே காமராஜ் காசி வளநாட்டை ஆண்டோருடையான வடவண்ட விதியில இருக்கும்படியான
ஆஹா
காந்தம் என்று சொல்லக்கூடிய தாசி இடத்திலே சென்று அவளோடு சரச உல்லாசமாயிருந்து இந்த கதிக்கு ஆளாயிட்டுட்டாப்பா.
சென்று இருந்து
ஏன் நல்லா தான் இருக்குது.
ஏய் மணிபாலா,
டேய் டேய் இந்த உனக்கு அதோட இது நல்லா பொருத்தமாகுதுடா.
ஏ மணிபாலா,
மணியா
ஓ
ஏன்டா காலைல அழுகுறான்?
ஆ ஐயா
மணியா பாடுறது தொண்டை ரொம்ப வறட்சியா இருக்கு.
அதனால லவ தண்ணி கொடுக்குவா.
இல்ல அவன் தண்ணி கூட போது.
ஓ கொஞ்சம் தண்ணி வேணுமா?
பாவண்டா பாவண்டா குடுறா.
பாவம் கூட்டாம டேய்
சொல்றா சொல்றா பாருங்க.
ஏன்னா
ஆ
பால் வாத்த வீட்டுக்கு அதை போல நீ ஒரு புண்ணியவான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ பழி நினைக்கூடாது. ஆ ஆ
ஏன்னா முட்டாத்த வாத்தமா அவனை தண்ணி ஊத்த தெரியாது உனக்கு? வீரான பைப்பை திறந்து விடுற மாதிரி விடுறாமா.
டேய் டேய் குட்டாம பையா. டேய் அம்மா
நான் சொன்னேன், நீங்க எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க. பாத்தியா, எனக்கு பிறந்த மாதிரியே உனக்கு கோவம் வருது. எனக்கு என்ன கோவம் வரும் கேட்கறேன்.
அம்மா
எனக்கு எப்படி கோவம் வரும்? நானா என் கோவத்தை பத்தி உனக்கு தெரியாது.
சுத்தியால ஆச்சு மண்டை வந்துடும். என்னடா
சுத்தியால அடிக்கல, அடிக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் தான் நொந்து போச்சு.
மண்டை பொழந்துமோ?
மண்டை தானே பொழக்குது.
மண்டை பொழந்துடா.
பரவாயில்ல விடு, நீ மண்டையை பொழந்துக்க.
ஆஹா பொழந்துக்கு
நான் என்ன லேசான பட்ட ஆளா?
யா என்ன
என்னடா பண்ணுவேன்?
ஐயோ உங்க அம்மா இதனாலே என்னை தொடர்பா எடுத்துட்டு வந்துட்டாங்க அடிக்கிறதுக்கு.
என்ன டேய் டேய் வேணாண்டா வெட்டியா உத வாங்காத ஐயா.
இல்ல சொல்றேன்,
ஏய் நான் தான் வரேன்.
அவன் தெரிஞ்சுதானே எஸ்கேப் ஆகி போனான், இவன்கிட்ட மாட்டக்கூடாது. எப்பா ஆனால் அப்பொழுது நாட்டுக்கு மன்னனாக இருந்தானா, இப்ப ஜாதி சனம் எல்லாம் வச்சு இப்ப சொந்த பந்தம் எது என்றா அப்ப எறும்பு கொண்டா என்னை முழுகி தின்னானாம்.
ஆ ஆஹா பத்து ஆ.